பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day sixty five. So இன்னைக்கு எக்ஸசைஸ் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கை கை விரல் வேலை செய்யறதுக்கு உண்டான பயிற்சிகள் தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த பாகம், அடுத்த எக்ஸசைஸ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கையை வந்து ரிஸ்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு சொல்லியாச்சு. இப்போ எப்படி வெளியில தள்ளினீங்களோ அதே மாதிரி இந்த கையை இப்படி உள்ளார வச்சுட்டு இந்த பாம் வந்து நல்லா பிளேஸ் பண்ணி வச்சுட்டு இந்த கையை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார நகர்த்தி இப்படி கொண்டுட்டு வரணும். இப்படி கொண்டுட்டு வரும்போது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற பைசப்ஸ் மசிலும் நல்லா வேலை செய்யும். இந்த எல்போ நல்லா பெண்ட் ஆகி வரும். இதே இதை திருப்பி வச்சுட்டு இப்படி தள்ளிட்டு வந்தோம் அப்படின்னா எக்ஸ்டென்ஷனும் போகும். ஸோ இதே தூரத்தில் கையை நல்லா தூரத்தில் வச்சுட்டு பாடியை நல்லா மூவ் பண்ணாமல் ஃபிக்ஸ்டாக வச்சு இப்படியே நல்லா உள்ளார கொண்டு வரலாம். இன்னும் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா உள்ள வரைக்கும் கொண்டு வரலாம். கொண்டு வந்துட்டு திருப்பி இதை பாம்பில் வச்சுட்டு இப்படி வெளியில கொண்டுட்டு போய் வெளியில தள்ளணும். இப்படி தள்ளும்போது நிறைய நிறைய பேத்துக்கு என்னன்னா இப்படி வைக்க முடியல அப்படிங்கிறதான் பிரச்சனையா இருக்கும். ஸ்பாஸ்டிசிட்டி இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஆஃப் கேஜிங்கிறத ஒன் கேஜியை வச்சுக்கலாம். வச்சுட்டு வெயிட் பேரிங்கு, கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இதெல்லாம் பண்ணிட்டு போனோம்னா ஈஸியாக இருக்கும். வெயிட் பேரிங் என்ன, ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் என்ன அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதை பற்றி சொல்லுவோம். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து வேலை செய்யறதுக்கு போவோம். Thank you.